Tiruppur என்றதும் நினைவுக்கு வருவது பனியன் ஆடைகள்தான். அந்த அளவிற்கு திருப்பூர் பனியன் ஆடைகள் உலக அளவில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. திருப்பூர் வேளாண் தொழிலில் மட்டுமே பிரதானமாக விளங்கி வந்த நிலையில் இங்கு அதிக அளவில் உற்பத்தியாகும் பருத்தி மற்றும் சீதோஷ்ண நிலை காரணமாக நூற்பாலைகள் மற்றும் பின்னலாடை உற்பத்தி மற்ற தொழில்களை விட சிறப்பாக அமைந்தது. திருப்பூரில் 15,000க்கும் மேற்பட்ட பின்னலாடை மற்றும் அது சார்ந்த நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. பின்னலாடை நிறுவனங்களில் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி பீகார், ஒடிசா, உத்தரப்பிரதேசம் போன்ற இந்தியாவின் வட மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் திருப்பூரில் தங்கி பணியாற்றி வருகின்றனர். சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பின்னலாடை துறையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வாழ்வாதாரம் பெறுகின்றன. பல லட்சம் தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் தரும் இந்த பின்னலாடை துறை ஏற்றுமதியின் மூலம் ஆண்டுக்கு சுமார் 35,000 கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டித் தருகிறது. அத்துடன் உள்நாட்டு பனியன் தேவையில் 30,000 கோடி ரூபாய் வர்த்தகம் ஈட்டும் திருப்பூர் மாவட்டம் இந்தியாவின் டாலர் சிட்டியாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் பருத்தி மற்றும் நூல் விலை உயர்வு, indian சந்தையில் சீன ஜவுளிகளின் ஆதிக்கம், ஏற்றுமதியில் தேக்கம் உள்ளிட்ட காரணங்களினால் பின்னலாடை துறை நலிவடைந்து வருகிறது. எனவே நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு நிறுவனங்களை பாதுகாக்கும் வகையில் அறிவிப்புகள் அமைய வேண்டும் என்று திருப்பூர் ஏற்றுமதி மற்றும் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் முத்துரத்தினம் வலியுறுத்தியுள்ளார்.
மத்திய அரசு சரி, மாநில அரசு சரி, அந்த பட்ஜெட் வரும்போது பட்ஜெட்டோட ஆலோசனை கூட்டத்துக்கு கார்பரேட் நிறுவனங்களை அமைப்பை கூப்பிட்டு தான் மத்திய அரசு மாநில அரசு கன்சல்ட் பண்ணுது. ஆனா வந்து அவங்களுடைய சதவீதம் வந்து தமிழகத்தில் எடுத்துக்கங்க, 2700 பேர் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கார்பரேட் செக்டார் சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அதே வந்து சிறு குறு நடுத்தர தொழில் சேர்ந்த முனைவோர் வந்துங்க 10 லட்சம் பேர் இருக்கிறோம். எங்கிட்ட கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் நாங்கள் வேலை கொடுக்குறோங்க. ஆனா வந்து மத்திய அரசு மாநில அரசு வந்து எங்களாட்ட இருக்கிற சிறு நடுத்தர தொழில் அமைப்புகளை வந்து கன்சல்ட் பண்றதில்ல. அவங்க பெரிய நிறுவனங்களை கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இதான் என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டுல 70% சிறு குறு நடுத்தொழில் வந்து மூடப்பட்டுள்ளதுங்க.
அரசுக்கு லாபம் ஈட்டித் தரும் திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்களுக்கும் மத்திய அரசு வட்டியில்லா கடன் உதவி வழங்க வேண்டும் என்றும், திருப்பூர் பின்னலாடை நிறுவனங்களின் அடிப்படை உள்கட்டமைப்பை மேம்படுத்த நிதி ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றனர் பனியன் நிறுவன தொழிற்சங்கத்தினர்.
இந்த திருப்பூர் மாவட்டத்தில் குறிப்பாக கார்மெண்ட்ஸ் துறையில் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கான கோரிக்கை என்ற முறையில் ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட்டில் நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இன்று வரை அது நிறைவேற்றப்பட்டதாக தெரியவில்லை. குறிப்பாக பனியன் தொழிலாளர்களுக்கு வீடு வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அரசும் வழங்குவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஒப்புக்கொண்ட அரசு இன்று வரை முழுமையாக வீடு வழங்காமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. ஏறத்தாழ திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும், திருப்பூரில் மட்டும் 15,000 பேர் வரை வீடு கேட்டு விண்ணப்பித்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது.
இவர்களின் கோரிக்கை மத்திய பட்ஜெட் மூலம் நிறைவேற்றப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலைமுரசு செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் மணிகண்டன்.